Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே முற்றாக அழிந்த கிராமம், ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்த அதிசயம். ஆப்கானிஸ்தானை உலுக்கிய நிலநடுக்கம், ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலி. நடுவானில் இரண்டு விமானங்கள் மோதி கோர விபத்து. ஏவுகணைகள் பொருத்தப்பட்டு கவச ரயிலில் சீனாவிற்கு புறப்பட்ட கிம் ஜாங் உன். இந்தியாவுடனான வர்த்தகம் ஒருதலைப்பட்சமான பேரழிவு டொனால்ட் ட்ரம்ப். பாகிஸ்தானின் புதிய ஆர்மி ராக்கெட் போர்ஸ் கொமாண்ட் இந்தியாவிற்கு சவாலாக மாறுமா? பிரித்தானியாவில் பொதுத் தேர்தல் கோரும் புகார் மனுவில் எட்டு லட்சத்து அறுபதாயிரம் பேர் கையெழுத்து, பிரதமருக்கு சிக்கல். மேற்கு சூடானில் தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவினால் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அவலத்தில் ஒரே ஒருவர் மட்டும் தற்போது வரை உயிருடன் மீட்கப்பட்டதாக சூடான் விடுதலை இயக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த மண் சரிவு கடந்த முப்பத்தி ஓராம் தேதி பதிவான போதிலும் இன்று செப்டம்பர் இரண்டாம் தேதியே உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மண் சரிவினால் அந்த கிராமம் இப்போது முற்றிலுமாக தரைமட்டமாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பலர் இந்த மண் சரிவில் சிக்கி காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு பணிகளுக்காக ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பிற சர்வதேச நிறுவனங்களின் உதவி கோரப்பட்டுள்ளன. ஆப்கானிஸ்தானின் இந்துகுஸ் பகுதியில் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி இரவு ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கி ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி பூஜ்ஜியமாக பதிவான நிலநடுக்கத்தின் காரணமாக பல கட்டடங்கள் இடிந்து தரைமட்டமாகியுள்ளதாகவும் ஆப்கானிஸ்தானின் குனார் மாகாணம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. பல இடங்களில் வீதிகள் கட்டட இடிபாடுகளால் சூழப்பட்டிருப்பதால் மீட்புக் குழுவினர் நுழைய முடியாமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வைத்தியசாலைக்கு நூற்றுக்கணக்கானோர் காயங்களுடன் வந்து கொண்டிருப்பதாகவும் வீதி வழியாக வைத்தியசாலைக்கு கொண்டுவர முடியாதவர்களை வான்வழியில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மீட்பு பணியில் பாதுகாப்பு படையும் ஈடுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் கட்டடங்களின் இடிபாடுகளில் ஏராளமானோர் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. கடந்த ஆண்டு ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் ஆயிரம் பேருக்கு மேற்பட்டோர் பலியானமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கொலராடோ விமான நிலையத்திற்கு அருகே இரண்டு சிறிய ரக விமானங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நடுவானில் மோதிக்கொண்ட இரண்டு விமானங்களில் ஒரு விமானம் தீப்பற்றி எரிந்ததோடு மற்றொரு விமானம் அடையாளம் தெரியாத அளவிற்கு உருக்குலைந்து போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செஸ்னோ நூற்றி எழுபத்தி இரண்டு மற்றும் இ ஏ முன்னூறு ரக விமானங்கள் கொலராடோ விமான நிலையத்தை நெருங்கி வந்தபோது எதிர்பாராத விதமாக நடுவானில் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன எனவும் இதில் ஒரு விமானத்தில் தீப்பிடித்திருந்ததாகவும் மற்றொரு விமானம் கடுமையாக சேதமடைந்துள்ளது எனவும் அமெரிக்க போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. விமான விபத்து நிகழ்ந்த இடத்தில் இருந்த மக்கள் விரைந்து வந்து மீட்பு பணியை மேற்கொண்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்களை விரைவாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லவும் உதவியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை விபத்துக்கான காரணம் குறித்து தெரிய வராத நிலையில் விசாரணைகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் விபத்தில் சிக்கிய விமானங்களில் இருந்தவர்களின் அடையாளங்கள் வெளியிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தன்னுடைய சீனாவிற்கான சுற்றுப்பயணத்தை கவச ரயிலில் தொடங்கியுள்ளார். புதன்கிழமை சீனாவில் நடைபெற இருக்கும் வெற்றி தின அணிவகுப்பில் கலந்து கொள்வதற்காக வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் திங்கட்கிழமை மாலை பிஜோங்ஜாங்கில் இருந்து தன்னுடைய கவச ரயிலில் புறப்பட்டார். இந்த மாநாட்டில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆகிய பல உலக தலைவர்களை கிம் ஜாங் உன் சந்திக்க உள்ளார். இந்த சுற்றுப்பயணத்தில் முதல் முறையாக பல்வேறு உலக தலைவர்களை ஒரே நேரத்தில் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் சந்திக்க உள்ளார். சீனாவிற்கான கிம் ஜாங் உன்னின் பயண முறை அனைவராலும் கவனிக்கத்தக்கதாக உள்ளது. ஏனென்றால் வடகொரியாவிலிருந்து சீனாவிற்கு கிம் ஜாங் உன் ஏவுகணைகள் பொருத்தப்பட்டு கவச ரயில் வண்டியில் பயணிக்கின்றார். தொன்னூறு பெட்டிகள் கொண்ட இந்த ரயிலில் மாநாட்டு அறைகள், விருந்தினர் அறைகள், படுக்கை அறைகள் மற்றும் ஆடம்பர உணவுகள் மற்றும் பிரெஞ்சு வைன்களை பரிமாறும் உணவகம் ஆகியவை உள்ளன. வெறும் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மட்டும் செல்லும் இந்த ரயில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சீனா சென்றடையும் என தகவல் வெளியாகியுள்ளது. விரைவான விமான பயணத்திற்கு பதிலாக கிம் ஜாங் உன் ரயில் பயணத்தை தேர்ந்தெடுப்பதற்கான இந்த வழக்கம் கிம் இல் சுங்கிடம் இருந்து தொடங்கியது. விமான பயணத்தில் பயம் இருந்ததால் கிம் ஜாங் உன்னின் தந்தை கிம் ஜோங் இல்லும் ரயில் பயணத்தை தேர்ந்தெடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்துமாறு இந்தியாவிற்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மிரட்டல் விடுத்து வருகின்றார். மேலும் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதால் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளார். இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் கூடுதல் இறக்குமதி வரி விதிப்பு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதனால் இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே பிரதமர் மோடி சீனாவில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்றார். இந்த மாநாட்டின் போது சீன அதிபர் ஜி ஜின்பிங் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இருநாட்டு உறவு, வர்த்தகம், இறக்குமதி பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர். இந்த நிலையில் இந்தியாவுடனான வர்த்தகம் ஒரு தலைபட்சமான பேரழிவு என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில், நாம் இந்தியாவிற்கு குறைந்த அளவில் ஏற்றுமதி செய்கிறோம் என்று சிலருக்கு தெரியும். ஆனால் இந்தியா நமக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்கின்றன. இன்னும் கூற வேண்டுமென்றால் இந்தியா நமக்கு அதிக அளவில் பொருட்களை விற்பனை செய்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய வாடிக்கையாளர் நாம் தான். ஆனால் அவர்களிடம் நாம் குறைவாகவே விற்பனை செய்கின்றோம். பல ஆண்டுகளாக இந்தியா அமெரிக்கா வர்த்தக உறவு ஒரு தலைபட்சமாகவே இருந்தது. காரணம் என்னவென்றால் அமெரிக்க இறக்குமதி பொருட்கள் மீது அதிக அளவு வரி விதிக்கும் நாடாக இந்தியா உள்ளது. இது ஒரு தலைபட்சமான பேரழிவு. ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள், கச்சா எண்ணெய் ஆகியவற்றை இந்தியா வாங்குகிறது. ஆனால் குறைவான அளவிலேயே ஆயுதங்கள், கச்சா எண்ணெய் ஆகியவற்றை நம்மிடமிருந்து இந்தியா வாங்குகின்றது. இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட வரியை முழுமையாக நீக்க இந்திய அரசு முன்வந்தது. ஆனால் இந்தியாவின் முடிவு காலதாமதமானது. இந்த முடிவை இந்திய அரசு பல ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்திருக்க வேண்டும். இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என பதிவிட்டுள்ளார்.
பாகிஸ்தான் ஆகஸ்ட் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆர்மி ராக்கெட் போர்ஸ் கொமாண்ட் என்ற அமைப்பை உருவாக்குவதாக அறிவித்தது. இந்த முடிவு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவுடன் நடந்த ராணுவ மோதலின் பின்னணியில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய குழுவிடம் நீண்ட தூர மரபு சார்ந்த தாக்குதல் திறனை வளர்ப்பதற்கான பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஊடகங்களின் கூற்றுப்படி இந்த புதிய குழு இந்தியாவிற்கு எதிரான ஒரு தடுப்பு சக்தியாக செயல்படும். மே மாத மோதலுக்கு பிறகு பாகிஸ்தான் தனது ராணுவ திறன்களை வலுப்படுத்துவதற்கு தொடர்ந்து முயற்சித்து வருகின்றது. ஜூன் மாதத்தில் பாகிஸ்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாதுகாப்பு பட்ஜெட்டை இருபது வீதம் உயர்த்தியது. இது கடந்த பத்தாண்டுகளில் பாதுகாப்பு செலவினத்தில் செய்யப்பட்ட மிகப்பெரிய வருடாந்திர உயர்வாகும். பாகிஸ்தான் தனது விமானப்படை மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பையும் சீனாவின் உதவியுடன் மேம்படுத்தி வருகின்றது. இதனால் பாகிஸ்தான் மற்றும் சீனாவுக்கு இடையே வளர்ந்து வரும் ராணுவ உறவுகள் குறித்து இந்தியாவின் கவலை ஆழமடைந்துள்ளது. பாகிஸ்தான் ஊடகங்களும் நிபுணர்களும் இந்த அறிவிப்பை தொலைநோக்கு பாதுகாப்பு உத்தி என்று விவரித்தாலும் சிலர் நாட்டின் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு இதனால் ஏற்படும் நிதி சுமை குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளனர். பாகிஸ்தான் தனது விமானப்படை மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை மேம்படுத்தி வருகின்றது. இதில் அதன் கூட்டாளியான சீனாவின் முக்கிய பங்கு உள்ளது. இது பாகிஸ்தான் சீனா இடையேயான வளர்ந்து வரும் ராணுவ உறவுகள் குறித்து இந்தியாவின் கவலையை ஆழப்படுத்தியுள்ளது. Army rocket force command Pakistan மற்றும் சீனாவுக்கு இடையேயான ஆழமடையும் ராணுவ உறவுகளின் மற்றொரு அறிகுறியாக இந்திய ஆய்வாளர்கள் கருதுகின்றனர் என இந்தியா டுடே இணையதளம் ஆகஸ்ட் பதினாறு அன்று வெளியிட்டிருந்தது. சீனா பாகிஸ்தானுக்கு ஐந்தாம் தலைமுறை ஜே முப்பத்தி ஐந்து ஸ்டெல்த் போர் விமானங்கள், எச் கியூ பத்தொன்பது ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு மற்றும் கே ஜே அஞ்சூறு ஆரம்ப எச்சரிக்கை விமானங்களை வழங்க உள்ளது என்ற செய்தி வந்தபோது இந்தியாவின் கவலைகள் மேலும் அதிகரித்தன. மோதலின் போது சீனா பாகிஸ்தானுக்கு உளவு தகவல்களை வழங்கியதாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா கூறியது. பாகிஸ்தான் இந்த போரில் சீனா ஆயுதங்களை பயன்படுத்தியதாகவும் இந்தியா தெரிவித்தது. முன்மொழியப்பட்ட இந்த கொமாண்ட் சீன மக்கள் விடுதலை ராணுவத்தின் ராக்கெட் போர்ஷால் உத்வேகம் பெற்றது என்று சில இந்திய ஊடக செய்திகளில் கூறப்பட்டது. பிரித்தானியாவில் பொதுத் தேர்தல் நடத்த கோரும் புகார் மனுவில் எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் கையெழுத்திட்டுள்ளதால் பிரித்தானிய பிரதமர் பதவிக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் உடனடியாக பொதுத் தேர்தல் நடத்தப்பட வேண்டும், மாற்றம் தேவை என கருதினால் மக்கள் புகார் மனுவில் கையெழுத்திடலாம் என கூறும் அரசு மற்றும் நாடாளுமன்றத்தின் புகார் மனுவில் நேற்றைய நிலவரப்படி எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பேர் கையெழுத்திட்டுள்ளார்கள். நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் புகார் மனு தொடர்பான விதிகள் மனுவில் பத்தாயிரம் பேர் கையெழுத்திட்டிருந்தாலே அந்த மனுவுக்கு அரசு பதிலளிக்க வேண்டும் என்கின்றன. ஒரு லட்சம் பேர் கையெழுத்திட்டால் அந்த மனு நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். ஆக தற்போது பொதுத் தேர்தல் வேண்டும் என கோரும் புகார் மனுவில் எட்டு லட்சத்து அறுபதாயிரத்துக்கும் அதிகமானோர் கையெழுத்திட்டுள்ளதால் பிரதமர் கீர் ஸ்டார்மர் மீண்டும் தேர்தலை எதிர்கொள்ளும் நிலை உருவாகியுள்ளது. புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவதில் முழு வெற்றி பெறாதது மற்றும் ஓய்வு பெற்றோருக்கான நிதி உதவியொன்று நிறுத்த முதலான பிரச்சினைகளை சமாளிக்க ஸ்டார்மர் அரசு திணறி வரும் நிலையில் தேர்தல் கோரும் புகார் மனு அரசுக்கு பெரும் தலைவலியை உருவாக்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.